ஹாய் காய்ஸ், ஸோ எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் திரும்ப நீங்கள் வந்து அந்த விட்டு போனதை பற்றி நீ கவலை பண்ணியிருக்கீங்களே. ஆனால் உங்களோட முட்டாள் யாருமே கிடையாது. நீங்கள் இன்னும் அதுலேருந்து வெளியே வாங்க ஃபஸ்ட்டு. அதுதான் உங்களை வேணாம்னு தூக்கி வச்சா தூக்கி போட்டு போயிட்டாங்கல்ல, நீங்கள் ஏன் அதை நினச்சி நினச்சி உங்கள் மனசு காயப்படுத்திக்கிறதுக்கு தான் புரியல. காய்ஸ், நீங்கள் இப்போ கவலைப்படுறதுனாலையோ இல்லை நீங்கள் அதை வச்சு இது வேதனைப்படுறதுனாலையோ போனவங்க திரும்பி வரப்போகிறது கிடையாது. நீங்கள் இங்கே கவலைப்பட்டு இருக்கிறதுனால எதுவுமே ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது, சரிங்களா? இங்கே நீ கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இருக்க, ஆனால் அவங்க அவங்க வந்து வேற ஒருத்தவங்க கூட சிரித்து பேசி ஹாப்பியாக இருப்பாங்க, சரிங்களா? அதெல்லாம் விட்டு நீ வெளியே வாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து புது லைஃப் இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சு ஸோ உங்களுக்கு புரிஞ்சுக்க கண்டிப்பாக வந்து வருவாங்க, சரிங்களா? நீ அதை நினச்சி மனசு விட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் முதல்ல அதுலேருந்து வெளியே வாங்க, சரிங்களா? மொத்தமாக இங்கேருந்து அது ஃபுல்லாக டெலிட் பண்ணுறேன், ஓகேங்களா? என்றைக்குமே விட்டு போன கை பிடிச்சின்னு இருக்காதுங்க, சரிங்களா? போட்டு போனாங்களா போகட்டு விடுங்க, விட்டுருங்க, போட்டோம், சரிங்களா? அதுக்காக அதே நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு உங்கள் மனசு காயப்படுத்திக்காதீங்க, சரிங்களா? நம்ம யார், நம்ம தகுதி என்னன்னு நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? மற்ற ப்ரூஃப் நிரூபிக்கணும் அவசியமே கிடையாது. போனவங்களுக்கு ஒரு லைஃப் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இதை விட லைஃப் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? நீ ஏன் தெரியல அவ்வளோன்னு கவலைப்படுறீங்க? இந்த பார்த்தாங்க, அதை பற்றி நீ கவலைப்படாத, சரியா? எப்பவுமே விட்டு போன நினச்சி அதை நினச்சி நீ உட்காந்துட்டு உன் மனசை காயப்படுத்திக்காது. அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஓகேங்களா? அதுலேருந்து வெளியே வா. நீ நாளைக்கு ஸோ நாளைக்கு புது மனுஷன் ஆயிரு, ஓகே? ஹாப்பியாக இரு. உனக்கு நல்ல லைஃப் கிடைக்க போகுது, சரிங்களா? இது நினச்சி ஃபீல் பண்ணாத. உனக்கு எப்பவுமே நான் இருக்கேன், ஓகேங்களா? பாய்.